பிறக்கும் பொழுது அவர் 10,000 பேரிலும் சிறந்த அழகுள்ளவன் சொல்லிட்டு பைபிள் வர்ணிக்குது. அதே பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை, அவரை பார்க்கத்தக்க ரூபமும் அவருக்கு இல்லாத இருந்தது. ஏன் தெரியுமா? ஒரு ஏர் மாட்டை உழுவதை போல அவருடைய முதுகுகள் என்ன பண்ணிச்சாங்க? உழப்பட்டதான். அவரு முள்முடி சூட்டப்பட்டதுனால ரத்தம் சொட்ட நடக்க முடியாதவரா என்ன பண்ணாரு? அவரு சிலுவையை தூக்கி சுமந்தார். பா தம்பி தங்கச்சி, அவர் இரவு முழுவதும் அவருக்கு ஆகாரம் கிடையாது, தாகத்திற்கு பாப்பா தண்ணீரும் கிடையாது. வாரினால் அடிப்பித்து முள்முடி சூட்டப்பட்டதுனால அந்த பார சிலுவையை தூக்கி என்ன பண்றது தெரியுமா? கொல்கொதாவை நோக்கி மலை மேல எப்படி இருக்கிற உச்சியும் மலை மேல என்ன பண்றாங்க? சுமக்க வைக்கிறாங்க. ஏறக்குறைய 8 மைல் தூரம் என்ன பண்றாரு அவரு? சுமந்து போறாரு. ரத்தெல்லாம் சொட்ட சொட்ட அந்த ரோட்டு முழுவதுமாய் அடிச்சு சித்திரவதைப்படுத்தி கொண்டு போறாங்க. ஒரு கொலைகாரனை போல, ஒரு திருடனை போல என்ன பண்றாங்க தெரியுமா? கள்ளன் மத்தியில ஒரு கள்ளனை போல அவர் என்ன பண்றாங்க? கொண்டு போறாங்க. அவருடைய ரத்தம் எங்கும் மணங்குமாய் என்ன பண்ணுது? சிதறடிக்கப்படுது. பாருங்க, அந்த சிதறடிக்கப்பட்ட ரத்தம் தான் பைபிள் வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவம் நீக்கி நம்ம சுத்திகரிக்கிறதா. பார்த்துனே இருங்க பாப்பா, அக்கா நல்லா கவனிங்க. இங்க பாருங்க, கலர்ஃபுல்லா நம்மளோட வாழ்க்கை என்ன பண்ணுதுங்க? மாறிக்கிட்டே வருது பாருங்க. ஹல்லேலூயா. அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து உங்களை மீட்டுக் கொண்டாராம். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கிளாப் பண்ணலாமா? எனக்கு அன்பான கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தம்பி தங்கச்சி நல்லா பாருங்க, எப்படி கடவுள் உலகத்திலே பரிசுத்தத்தை உண்டாக்கினாரோ அதே பரிசுத்தத்தை திருப்பி கொடுக்கும்படிக்காக தான் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே என்ன பண்ணாராம்? இயேசு கிறிஸ்துவானது உலகத்துக்கு வந்தாரு. உங்களுக்காக எங்களுக்காக என்ன பண்ணார் ஏசப்பா? சிலுவையில தன்னோட சொந்த ரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டார். அப்படியே கண்களை மூடலாமா? அப்படியே.